ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் மூணு அடிக்கடி கோல்டு பிடிக்கிறதுக்கோ இல்லை சளி இருமல் தொல்லையோ பசங்களுக்கு விளையாடுறதுனால தண்ணியில் நிறைய வருதுன்னா அது சரி பண்ணுறதுக்கான சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். மூணு விதமான டிப்ஸ் பார்க்கலாம். இதில் மூணுத்துல நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு சூடு பண்ணிக்கலாம். சூடான உடனே அதில் ரெண்டு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வைக்கும் போது லைட்டாக எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து இது நல்லா கொதித்த அப்புறமா நமக்கு கொஞ்சம் எலுமிச்சை பழ சாறு சேர்த்து கொஞ்சமாக தேன் சேர்த்து இதை நல்லா கலந்து இதை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம அப்படியே வடிகட்டிட்டு கொடுக்கலாம். இது குடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருமல் இருக்குது, இல்லை சளி பிரச்சனை, அடிக்கடி வந்து கோல்டு பிடிச்சிக்குது, காய்ச்சல் வருது, அந்த மாதிரினா உடனே வந்து குழந்தைங்களுக்கு சரியாயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் உடனே வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க வீட்டில் நேச்சுரலாக. உடனே சரியாயிடுச்சுன்னா நம்ம அப்புறமா மெடிசன் சாப்பிட வேண்டி இருக்காது. இதே வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு அப்புறமா வந்து மெடிசன் வந்து கொடுத்து அது கம்மியாகலை அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகணும், மெடிசன் வாங்கணும். அந்த மாதிரி நேச்சுரலான இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுத்தாலும் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு உடனே குழந்தைங்க தண்ணி வந்து எவ்வளோ குடிப்பாங்க அந்தளவுக்கு குடிக்கலாம். அளவெல்லாம் பார்க்கணுன்னு கிடையாது. ஜஸ்ட் அவங்க எவ்வளோ குடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, தண்ணி எப்படி குடிப்பாங்களோ அந்த அளவுக்கு. இனிப்புக்காக மட்டும்தான் தேன், மற்றபடி தேன் வந்து அவாய்ட் பண்ணலாம். அவாய்ட் பண்ணுறவங்க வேணான்னா விட்டுடலாம். ஆனால் குழந்தைங்க குடிக்கணுன்றதுக்காக தான் நம்ம தேன் சேர்க்குறோம். இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சு நம்ம பட்டையும் இஞ்சியும் போட்டு கொதிக்க வச்சு கொதித்த அப்புறமா வடிகட்டும் போது அதை எலுமிச்சை பழ சாறு வந்து லைட்டாக சேர்த்து லாஸ்ட்டாக கொஞ்சம் கொதிக்க ஒரு முடிக்கிற நேரத்தில் கொதிக்கும் போது எலுமிச்சை பழ சாறை போட்டு இறக்கிடணும். இப்போ ரெண்டாவது டிப்ஸுக்கு ஒரு இந்த மாதிரி கொள்ளு பயிறு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் போல் நான் எடுத்துக்கிறேன். இது வந்து சின்ன சைஸு ஸ்பூனு. நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு ஸ்பூன் போல் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை இதை கழுவிக்கணும். நம்ம வந்து கடையில் வாங்குகிற இந்த மாதிரி கொள்ளு பயிறு என்ன ஆகும்னா அதில் கல்லோ இல்லை ஏதாவது சத்தையோ இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ஆனால் வீட்டில் நம்ம வே வாங்குகிற இந்த கொள்ளு பயிரில் வீட்டில் வந்து அதாவது விளைச்சல் வந்தோடனே அங்கே வாங்கும்போது அதில் சின்ன சின்ன கல், தூசி, மண் இதெல்லாம் இருக்கும். அதை நம்ம பார்த்து சமைக்க வேண்டியிருக்கும். கடையில் வந்து அவங்க ப்ராடக்ட் விற்கிறதுனால ரொம்ப வந்து பார்த்து அதில் எதுவும் இல்லாமல் விற்பாங்க. நம்ம வீ நிலத்துலலாம் ஹோல்சேலில் வாங்கும்போது கம்மியான ரேட்டுக்கே கிடைக்கும். அதோட நம்ம கொஞ்சம் பார்த்து வந்து சுத்தம் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் நான் வந்து ரெண்டு மூணு தடவை போல் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை அப்படியே ஊற வச்சுட்டேன். நைட்டு கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சதை அடுத்த நாள் காலையில் ஒரு பதினோரு மணி போல் இதை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ இந்த கொள்ளு பயிரை நம்ம ஏதாவது சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சம் சம்திங் நம்ம நிறைய டைம் வந்து கொள்ளு ரசம் வைப்போம். இந்த மாதிரி கொச்சு மாதிரி செய்வாங்க, ஒரு சிலர் வந்து குழம்பு மாதிரி செய்வாங்க, ஒரு சிலர் பருப்பு மாதிரி வச்சு வ அப்படியே வந்து கடைஞ்சி கூட வடிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்படி வந்து விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி செஞ்சு இந்த பயிறு வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஜஸ்ட்டு நமக்கு இந்த தண்ணி மட்டும்தான் வேணும். இந்த தண்ணியை வச்சு நம்ம வந்து ரெமெடியை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த பயிர் நம்ம எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அப்படியே வந்து கொடி கொதிக்க வைக்க ஆரம்பிச்சிடலாம். கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து பாருங்கள். இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. எந்த வேறு எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து கொதிச்சுட்டே இருக்கட்டும். கொதித்து ஒரு கால் வாசி அளவுக்கு, இப்போ நம்ம ஒரு ஒரு கப் தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா கால் கப் அளவுக்கு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வைக்கணும். இந்த ரெமெடியை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு காலையில் ஒரு பதினோரு மணி போல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக குழந்தைங்களுக்கு எந்த விதமான சளி, கோல்டு, இருமல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அதாவது ஈரத்தினால ஆகி இருந்தால் கண்டிப்பாக உடனே வந்து சரியாயிடுங்க. இதை அப்படியே வந்து இந்த மாதிரி குட்டி குழந்தைங்களா இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் கொடுங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து நம்ம நார்மலாக வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி நிறைய தண்ணி குடிப்பாங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து இதை அப்படியே கொடுத்துடலாம். கால் கப்பையுமே கூட ஒரு மூணு நாள் கொடுத்து பாருங்கள். சுத்தமாக வந்து நீங்கள் ஃபஸ்ட் நாள்லேயே சேஞ்சஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு நாள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நேச்சுரலாக ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். நமக்கு உடம்பு வந்து உடனே சரியாக போயிடும். அடிக்கடி இந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ நீங்கள் இதை கொடுத்து ஒரு ஒன் மந்த் வரைக்கும் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வார வாரம் கோல்டு பிடிக்கும் அப்படின்னா கூட நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. மறுபடியும் நீங்கள் அடுத்த மந்த் வந்து இதை கொடுக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே நேச்சுரலான ரெமெடிஸ்ன்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நீங்களும் தைரியமாக இதை பயன்படுத்தலாம். அதுவும் இல்லாமல் நம்ம அடிக்கடி மெடிசன் கொடுக்கறதுனால குழந்தைங்களும் மெடிசன் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது இந்த டேஸ்ட்டுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு மாதிரி இருக்கிறதுனால பசங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ இன்னொரு ரெமெடிக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி, ஒரு பாதி அளவுக்கு வெற்றிலை, வெற்றிலையை நல்லா சுத்தமாக கழுவி அதை இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெல்லம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சாலும் சரி, மிதமான சூடில் வச்சாலும் சரி, இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த அப்புறமா இது பாதி அளவுக்கு வந்த அப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து இந்த நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விடுறேன். இல்லைன்னா வெல்லம் வந்து அடியில் ஒட்டிக்கும் இல்லைங்களா, அதனால் இப்போ இது கொதிக்கட்டும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருமல் ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை வந்து கோல்டு பிடிச்சிருக்கு, அடிக்கடி வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து இது வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து இதில் வெல்லம் வந்து நான் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து குழந்தைங்க இனிப்பு இல்லாமலே குடிப்பாங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி உடனே கரையிற வெல்லமாக இருந்தால் நம்ம வந்து அப்படியே போட்டுக்கலாம். ஒரு சில வெல்லம்லாம் கருப்பாக நல்லா கட்டியாக இருக்கும், அது வந்து சுத்தமாக கரையவே கரையாது. அதை வந்து நம்ம லைட்டாக துருவியோ இல்லை இடிச்சியோ வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கொதித்து பாதி அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். பாதி அளவுக்கு வந்த அப்புறமா இதை வடிகட்டிட்டு அப்படியே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். காலையில் ஒரு பத்து பதினோரு மணி போல், இல்லை ஈவினிங் ஒரு நாலு மூணு மணி போல், அந்த மாதிரி மூணு இல்லை நாலு அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஜஸ்ட் லைட்டாக வந்து அப்படியே கொடுத்து தண்ணி குடிக்கிற மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். இல்லை இந்த தண்ணி குடிக்கிற பாட்டில் இருந்தால் கூட குழந்தைங்களுக்கு ஊற்றிட்டு நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா அவங்க குடிச்சிப்பாங்க. இது அவங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் தெரியாது. ஜஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஏதாவது ஒரு ட்ரிங்க் குடிக்கிற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து வெல்லம் சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு ரெமெடியில் நம்ம தேன் சேர்த்துருக்கோம். நடுவில் இருக்க இந்த ரெமெடி வந்து பார்க்கறதுக்கு நம்ம ஜஸ்ட்டு சமையலில் வந்து நம்ம கொள்ளு பயிறு சேர்த்து இப்போ சாம்பார் வைப்போம், இந்த மாதிரி ஏதாவது ரெசிபி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். எதுவுமே வந்து அவங்களுக்கு ஒரு மெடிசன் சாப்பிட்ற அந்த ஃபீல் வந்து கொடுக்காது. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நேச்சுரலான ரெமெடின்றதுனால நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நீங்கள் ஒரு வயசு குழந்தைங்கள இருந்து எல்லாருமே இது குடிக்கலாம். பெரியவங்க அப்படின்னா நம்ம சொன்ன அளவை அப்படியே டபுள் பண்ணிவிட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். இதே வந்து கொஞ்சம் ஒரு பதிமூணு பதினாலு வயசு பசங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அளவில் அப்படியே இப்போ நம்ம எந்த அளவு சொல்லியிருக்கோமோ இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு பாதி அளவு சேர்த்த மாதிரி செஞ்சு குடிச்சிக்கலாம். பெரியவங்கன்னா இது அப்படியே டபுள். சின்ன பசங்கன்னா நமக்கு கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளோ குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு. ஒரு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து ஊட்டி விட்டிங்கனாலே போதும். கண்டிப்பாக நல்ல சேஞ்சஸ் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மூணில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தது, கம்ஃபர்டபுளாக இருந்தது, அதோட எது நல்ல ரிசல்ட் கிடைச்சாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.